ஸோ இவர்கள் வந்து எஸ்எஸ்ஜி சார்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த இராணுவ வீரர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு தீவிரவாத இணைப்போடு வந்து சேர்ந்துருவாங்க. எதுக்கு சேருவாங்கன்னா, அவங்களுக்கு உறங்கிக்கிட்டு இருந்ததோ அது ஒண்ணு ஒண்ணா வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இல்ல, இல்ல, இல்ல. அவங்க இறங்கி வரல. அவங்க பயந்து விட்டார்கள், மண்டியிட்டு விட்டார்கள். அரண்டு போயிருக்காங்க. நம்ம தமிழ்ல சொல்லணும்னா அரண்டு போயிருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த போரை நிறுத்த வேண்டும். நவாப் ஷெரீப் சொல்லியிருக்காரு. போர் வந்தால் நிச்சயமாக பாகிஸ்தான் தோற்றுவிடும். ஒரு வாரம் கூட அந்த போர் வந்து நிலைக்காது. ஓடிவிட்டார்கள் ராணுவத்தை விட்டு பல பேர். ஆயிரக்கணக்கானோர் ஓடிவிட்டார்கள். ராணுவ அதிகாரிகளுடைய குடும்பத்தை வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. பொதுமக்களை வந்து சண்டையிட சொல்றாங்க. நாங்க பின்னாடி ஓடி போயிடுவோம். நாங்க அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுப்போம். நாங்க எதுவுமே வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுவதால் அதனுடைய எதிரொலியாக அப்படின்ட்டு ஏன் விசா கேன்சல் பண்ணிட்டு அவங்க நாட்டுக்கு போக சொல்றோம். நாளைக்கு வந்து ஒரு போர் அப்படின்னு வரும்போது ஜிஹாதா இருக்குமோ பாகிஸ்தானுடையது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலிட்டிக்கல் வியூஸ் வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டியது, இங்க வந்து செட்டில் ஆக வேண்டியது, இங்க வந்து இந்தியர்களாக செட்டில் ஆயிட்டு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து இந்துக்கள்னு பார்த்தே கொல்லல, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. அவர்கள் அவருடைய முகத்தை காமிக்க ஆரம்பித்து விட்டார்கள். கடினமான நேரத்தில் தான் வந்து சிலருடைய உண்மையான முகம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. காங்கிரசினுடைய தலைவர்கள் அவர்கள் வந்து விட்டு கொடுத்து விட்டார்கள். அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது, அவர்களோடு நட்பு பேணுவது அப்படிங்கிறது எப்படின்னா, 2008 26/11 மறக்க முடியுமா? பாகிஸ்தான் காரன் கூட அவன் வந்து ஒத்துக்கிறான், பெரிய வந்து நமக்கு சேதமாச்சு, அவங்க வந்தாங்க, ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இன்று வரை எதிர்கட்சியாக இருக்கின்ற ஆகையால் அவர்கள் இந்தியாவையும் நம்பவில்லை, இந்திய இராணுவத்தின் மீதும் அவர்களுக்கு பற்று கிடையாது, சீனாவின் மீது அவர்களுக்கு வந்து பற்றும் பாசமும் எப்பொழுதுமே அதிகமாக உண்டு. டெரரிசத்தால் எங்களை தாக்குறீங்க, இன்னொரு கையை நீட்டி எங்களோட அமைதி பேசுங்கிறீங்க. அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த முறை நிச்சயமாக பலத்த அடி கொடுக்கப்படும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கேர்னல் தியாகராஜன் அவர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியா பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில பதட்டமான சூழல் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு பாகிஸ்தானினுடைய இராணுவ அமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அது பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா கண்டிப்பாக ஊடுருவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு பிரபகண்டாவை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் இப்பவே வந்து அவங்க பஞ்சத்தால அடிபட்ட மாதிரியும் அவங்களெல்லாம் வீடியோவை ஷூட் பண்ணி வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் சிகிச்சைக்காக வந்த பாகிஸ்தான் நோயாளிகள் இந்தியா ஈவு இரக்கம் இல்லாம அவங்கள அடிச்சு வெளியேற்றுறாங்க, இந்தியாவுக்கு கருணையே இல்லை, கொடூரமானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை சுத்தி நடக்கிற விஷயங்கள் என்ன சார், அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அருமையான வந்து இப்ப நியூவா, அதாவது புதிதாக இது வரைக்கும் எவ்வளோ ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் வந்து உறங்கிக்கிட்டு இருந்ததோ அது ஒன்று ஒன்றா வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா, எப்ப வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்ஸ்ல எல்லா கட்சிகளும் இன்க்ளூடிங் வந்து எதிர்கட்சியாக, முக்கிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய congress உட்பட நாங்கள் அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுப்போம், நாங்கள் எதுவுமே வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்னாங்க. எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. நம்ம இந்தியாவில் தான் வசிக்கிறோமா இல்லை வந்து என்ன அப்படின்னு எனக்கே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஊட்டினது. ஆனால் அது சில மணி நிமிடங்கள் கூட அது வந்து நீடிக்கல. ஈவன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 22ஆம் தேதி இந்த பஹல்காம் இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனடியா ஓரிரு நாட்களுக்குள்ளேயே காங்கிரசினுடைய முதல் ஃபேமிலி, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ்னாலே அந்த ஒரு ஃபேமிலி தான், அது வந்து நேரு ஃபேமிலி இல்லையா, காந்தி பெயர் கொண்ட நேரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியோடைய மருமகன் ராபர்ட் வாத்ரா வந்து பிடிஐக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்ச்சி ஏன் உண்டாயிருக்கு, இது மாதிரி பஹல்காம் வந்து மிகப்பெரிய ஒரு படுகொலை தீவிரவாத செயல் எதுக்கு உண்டாயிருக்கு அப்படின்னா, இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுவதால் அதனுடைய எதிரொலியாக அப்படின்ட்டு. இது வந்து யாருக்கு கொடுத்த மெசேஜ் அப்படின்னா, நமது பாரத பிரதமருக்கு கொடுத்திருக்கிற மெசேஜ் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவரோட வார்த்தை அப்படியே 100% வந்து அங்க வந்து தீவிரவாதி என்ன பேசிட்டு போனானோ, உன்னுடைய பிரதமரிடம் போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போனானோ, அதே வார்த்தையினுடைய ஒரு இன்னொரு வருஷனா வந்து இருக்குது. ஸோ இதை தாண்டி நாம் பார்க்கும் பொழுது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் வந்து சொல்றது, அப்புறம் வந்து பாகிஸ்தானுடைய நாடு வந்து நமக்கு வந்து சகோதரர்கள் இருக்கின்றார்கள் அப்படிலாம் சொல்றது, பலதரப்பட்டது வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி விசா அதெல்லாம் வந்து நம்ம வந்து கேன்சல் பண்ணிட்டோம், அவங்க நாட்டுக்கு போக சொல்லிட்டோம். ஏன் விசா கேன்சல் பண்ணிட்டு அவங்க நாட்டுக்கு போக சொல்றோம்? நாளைக்கு வந்து ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது அவர்கள் ஒரு ஸ்லீப்பர் செல்களாக நமக்கு வந்து நாட்டிற்கு எதிராக வந்து செயல்களில் ஈடுபட முடியும். அப்படின்னா ஒண்ணுமில்ல, ஒரு ரோடை வந்து வெட்டி போட்டாலே வந்து இந்திய ராணுவம் வந்து போறது வந்து தடையாயிடும். ஒரு முக்கியமான ஒரு பவர் ஜென்ரேஷன்ல வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணிட்டாலோ, இல்லை வந்து ஒரு எண்ணெய் கடங்கு வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணிட்டாலோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னோக்கு நிலையை வந்து இந்தியா எடுத்து செல்லும். ஏன்னா போர்க்காலத்துல வந்து ஒவ்வொரு சின்ன விஷயங்கள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகையால் நம்முடைய நாட்டை நம்ம வந்து சானிடைஸ் பண்றது நம்மளுடைய முக்கியமான கடமை. அதை வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இது போன்ற வந்து ஒரு நெருக்கடியான நிலையில, போர் வரக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலையில அரசாங்கம் என்ன எடுக்கின்றதோ அதுக்கு வந்து நம்ம ஒத்து போகணும்.
ஓகே.
அந்த விஷயத்துக்கு ஒத்து போகாம பல விஷயங்களை வந்து கொடுக்கறது. அது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மெஹபூபா முக்தி வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க, பெண்கள் குழந்தைகள் அவர்கள் எல்லோரையும் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே வந்து ஒரு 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 ஜிஹாதா இருக்குமோ பாகிஸ்தானுடையது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலிட்டிக்கல் வியூஸ் வந்து வெளியில வந்துட்டு இருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டியது, இங்க வந்து செட்டில் ஆக வேண்டியது, இங்க வந்து இந்தியர்களாக செட்டில் ஆயிட்டு அவங்க வந்து இந்தியாவிற்கு எதிராக அவர்கள் வந்து பயன்படுத்துவதற்கும் இந்தியாவிற்கு எதிராக அவர்கள் வந்து செயல்படுவதற்கும் அவர் ஒரு ஈஸியான அக்சஸ் கிடைச்சிடுது. ஸோ பல விஷயங்கள் இதுல வந்து இருக்கு. ஸோ ஒரு நாடு வந்து மிகப்பெரிய ஒரு போரை நோக்கி செல்கின்றது, நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பதற்காக, நமது நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதற்காக அப்படிங்கிறப்ப மற்ற தலைவர்கள்லாம் வந்து கொஞ்சம் சாதாரணமா இருக்கலாம். அதனால வந்து இப்ப சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து இந்துக்கள்னு பார்த்தே கொல்லல, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க அப்படின்லாம் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ரேண்டமா கொண்டாங்க.
அவன் ரேண்டமா கொண்டாங்க congress தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அவர்கள் அவருடைய முகத்தை காமிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதையும் தாண்டி காங்கிரசினுடைய அபிஷியல் ட்வீட்ல வந்து போட்டிருக்காங்க, நமது பாரத பிரதமருக்கு தலையும் இல்லாமல் கையும் இல்லாமல் காலும் இல்லாமல் காணவில்லைங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து யாருக்கு கொடுக்கிற வந்து ஒரு உத்வேகம், யாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உற்சாகம்? பாகிஸ்தானுக்கு. நாங்கள் இருக்கின்றோம் இங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க வந்து மக்களையும் இங்க இருக்கக்கூடிய இராணுவத்தையும் நாங்க வந்து அவருடைய மனோபலத்தை உடைத்து விடுவோம் அப்படிங்கிறதானே இது ஒரு அர்த்தம். ஒரு பாரத பிரதமர் நீங்க அவங்களோட தோள் கொடுத்து நாங்க வந்து நிக்கிறோம், இந்த காலத்துல நீங்க என்ன முடிவு இருக்கணும் நாங்க தயாரா இருக்கோம்னு வந்து பாராளுமன்றத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டு வெளியில வந்து இது மாதிரி எல்லாம் வந்து பேசுவது, இது மாதிரி வந்து ட்வீட்ல போடுறது, இதெல்லாம் என்ன செய்கையை காமிக்கின்றது அப்படின்னு மக்கள் நிச்சயமாக முடிவெடுப்பார்கள். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, சில கடினமான நேரத்தில் தான் வந்து சிலருடைய உண்மையான முகம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடினமான நேரத்தில் இந்தியா இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு அரசியல் அமைப்பும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுடைய முகமும் வந்து வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம். ஆகையால் இது வந்து Propaganda.
Okay sir.
Pakistan வந்து போருக்கு வருவதற்கு முன்பு அஞ்சி நடுங்கி அவங்க வந்து பிரபகண்டா மிஷினரிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பிரபகண்டா வந்து கொண்ட வந்து எப்படி இதுல இருந்து நம்ம வந்து ஆதாயம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. அந்த பிரபகண்டா மிஷினுக்கு வந்து இங்க இருக்கிற சில அரசியல் அமைப்பு, சில அரசியல் தலைவர்கள், சில பொதுமக்கள் அவர்கள் அவர்களுக்கு உதவுகின்றார்கள்.
Okay sir, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் வெளிவந்திருக்கு. இந்த 4 பேர் வந்து பொதுமக்களை, சுற்றுலா பயணிகளை சுட்டாங்கல்ல சார், அதுல ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் ராணுவத்துல ஒரு பிரிவுல இருந்த அதிகாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மூசா அப்படிங்கிற ஒரு நபர். ஸோ இவங்க என்னன்னா இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரியே இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னா இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு, பாகிஸ்தானோட திட்டம் தான் இங்க செயல்படுத்தப்பட்டிருக்குங்கிறது வெளியே வந்திருக்கு.
அது இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு காலையில வந்தது.
Yes sir.
பாகிஸ்தானுடைய எஸ்எஸ்ஜியை சார்ந்த அவர் வந்து இதுல ஒருத்தர் வந்து ஈடுபட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில நாட்களுக்கு முன்பே நான் வந்து கொடுத்த பேட்டியில், முக்கியமான ஒரு பத்திரிகை கொடுத்த பேட்டியில் நான் இதை வந்து கிளியரா சொல்லியிருந்தேன். எனக்கு டவுட் இருக்கு, ஏன்னா இது தீவிரவாதிகள் மட்டும் இதில் இணையவில்லை.
Okay.
ஏன்னா ஒரு தாக்குதல் நடத்தணும்னா எப்படி தாக்குதல் நடத்துறதுக்கு உள்ள வருவாங்க, தாக்குதல் நடத்தி விட்டு எவ்வளவு வேகமா அந்த இடத்த விட்டு அவங்க வந்து போவாங்க அப்படின்னு வந்து இருக்கு. ஸோ 3 பாகமா பிரிப்போம். எப்படி உள்ளுக்குள்ள வர்றது, எப்படி தாக்குவது, எப்படி வெளில போறது. இது மிக துல்லியமாக ரொம்ப ஸ்மூத்தா ரொம்ப குயிக்கா வந்து அவங்க தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்கள உடனடியாக அவங்கள ட்ரேஸ் பண்ண முடியல, பிடிக்க முடியல. அவங்களுடைய அந்த டிஜிட்டல் இம்ப்ரெஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க எங்க போறாங்க, என்ன பண்ணாங்க, யார்கிட்ட பேசினாங்க, எங்கிருந்து வந்தார்கள், யார் கமாண்ட் பண்ணாங்க, என்ன பேசினாங்க, இந்த விஷயத்தெல்லாம் கூட வந்து கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு பெரிய விஷயத்த வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து அவ்வளவு ஈஸியா பண்ண முடியாது. இதற்குன்னு ஒரு டிசிப்ளின்டான ஒரு ட்ரைனிங் இருக்கணும். அது எங்கன்னா ஸ்பெஷல் குரூப்ல தான் அது வந்து கிடைக்கும். ஸோ இவர்கள் வந்து எஸ்எஸ்ஜியை சார்ந்தவராக இருப்பார்கள் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஏன்னா இது மாதிரி ஒரு ஸ்மூத்தா ஒரு ஃபங்க்ஷன் வந்து பண்ணிட்டு ஒரு டெரரிஸ்ட் வந்து ஒரு அட்டாக் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு எக்ஸிட் ஆறுது அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு தீவிரவாதிகள் செய்யக்கூடிய விஷயம் வந்து இது கிடையாது அப்படின்னு நான் வந்து பதிவிட்டிருந்தேன்.
Okay.
அதே தான் இன்னைக்கு வந்து இது வந்து ஊர்ஜிதமாக ஆகி இருக்கிறது நம்ம பார்க்க முடிகின்றது. ஆகையால் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கமாண்டோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்களுடைய எஸ்எஸ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிறப்பு படையினர்லேருந்து வந்து ஓய்வு பெற்ற பின் அந்த ராணுவ வீரர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு தீவிரவாத இணைப்போடு வந்து சேர்ந்துருவாங்க. எதுக்கு சேருவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதனால பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள்லாம் நிறைய அவங்களுக்கு கிடைக்கும் ஓய்வு பெற்ற பின். ஏன்னா அங்கே வேற எந்த வேலையும் அவங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது பாகிஸ்தான்ல. ஸோ அவர்கள் வந்து இதை ஒரு செகண்ட் ஒரு ஜாபா வந்து எடுத்துப்பாங்க. ஸோ எடுத்துட்டு அவங்க வந்து செய்வாங்க. ஸோ எனக்கு வந்து இதை பற்றிய டவுட் வந்து எனக்கு முதல்லயே இருந்தது. இதை பற்றி ரொம்ப எலாபரேட்டடாக நான் வந்து அவங்கள்ட்ட வந்து நான் பேட்டி கொடுத்துருந்தேன். எஸ்பெஷலி அந்த தீவிரவாதிகள் ஒன்லி தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, எல்இடியினுடைய தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, அதில் இருப்பவர்கள் எஸ்எஸ்ஜியை சார்ந்தவர்களாக இருப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு வந்து நியூஸா வந்திருக்கு. ஆகையால் நிச்சயமாக அது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் பாகிஸ்தானுடைய அந்த பின்புலம் வந்து வெளியாகி இருக்கின்றது.
இப்போ நம்ம வந்து போர் நெருக்கடி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனாலுமே ஒரு சில நாடுகள், நம்ம பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளான சவுதி, ஈரான் போன்ற நாடுகள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மத்தியஸ்தம் பண்ண நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சவுதியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வெற்றிகரமாக முடியுமா, இல்லை அதையும் மீறி போர் நடக்க வாய்ப்பு இருக்குமா?
பேச்சுவார்த்தைங்கிற சமரசம் பண்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருக்கிற அந்த விஷயத்தை வந்து முடிக்கிறது. இந்தியாவை விட ஒரு பெரிய ஒரு நாடு வந்து பேச்சுவார்த்தைக்காக சுதந்திரம் பெற்று 70 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நாட்டோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றது அப்படின்னா உலகத்திலேயே அது வந்து இந்தியா மட்டும்தான். அமைதியாக ஒரு முறை கூட நாம் வந்து படையெடுக்கவில்லை அவர்கள் மீது. அவர்கள் வந்து எனக்கு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க.
உடனடியாக தனி நாடு கொடுத்துட்டாங்க. அவர்கள் கேட்டது எல்லாத்தையுமே கொடுத்து, நம்மளோட வந்து ஒரு யங்கர் பிரதர் வந்து ஒரு விஷயம் கேட்கறாருன்னா வீட்டுல மூத்த பையன் என்ன செய்வான், எடுத்துட்டு போறான், நம்ம தம்பி தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். அது மாதிரி கேட்ட எல்லா ரிசோர்ஸும் கொடுத்தாங்க அவங்களுக்கு. அது வந்து இண்டூஸ் வாட்டர் ட்ரீட்டியா இருக்கட்டும், 80% தண்ணியை அவங்களுக்கு கொடுத்துட்டு 20% தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். உலகத்துல எந்த நாடும் பண்ணாது. 50-50% தான் எடுத்து போனோம். 50% தரேன், இன்னும் சின்ன நாடு உனக்கு 40 தரேன், நான் 60 எடுத்துக்கிறேன் தான் சொல்லுவாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு பரந்த மனப்பான்மை கொண்ட இந்தியா வந்து எல்லாத்தையும் கேட்டது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் இன்னி வரைக்கும். அதையும் தாண்டி அவர்கள் அந்த சுதந்திரம் பெற்று உடனடியாக இந்தியா மீது தாக்குதல் பண்ணாங்க, இந்தியாவை தாக்கினார்கள். அது நம்ம மறந்தோமா?
முதல் காஷ்மீர்.
ஆமா. இந்த வந்து இண்டோ பாக் காஷ்மீர் இருந்தது, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து கேப்சர் பண்ணாங்க. கேப்சர் பண்ண அந்த பகுதியை நம்ம விட்டு கொடுத்துட்டோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இருந்த மிக தாராள குணம் கொண்ட காங்கிரசினுடைய தலைவர்கள் அவர்கள் வந்து விட்டு கொடுத்து விட்டார்கள். எப்படி ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு இடத்த விட்டு கொடுத்தாங்களோ, அக்ஷய் சின்னம் விட்டு கொடுத்தாங்களோ, எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாங்களோ, அது மாதிரி அதையும் வந்து அவங்க வந்து விட்டு கொடுத்தார்கள். அது மறுபடியும் பார்க்கறப்ப 1971 வார் மிகப்பெரிய வெற்றி. 93,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சரணடைய வைத்தோம். உலகத்திலேயே மிகப்பெரிய சரணடைஞ்ச ஒரு இராணுவம் எதுன்னு கேட்டா அந்த போர் என்ன 1971. அந்த சரணடைந்தவர்கள் யார் அப்படின்னு தோற்று சரணடைந்தவர்கள் பாகிஸ்தானியர்கள். ஸோ அந்த போரில் வந்து பார்த்தீங்கன்னா 13,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய இடத்த வந்து நம்ம கேப்சர் பண்ணிட்டோம். எவ்வளவு? 13,000 square kilometre.
Okay.
அதை என்ன செஞ்சிருக்கலாம்? அப்போ வந்து எனக்கு வந்து பிஓகே நீ கிளியர் பண்ணி கொடு, எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது இதெல்லாம் பண்ணு, நான் உனக்கு நான் வந்து சார்ட் அவுட் பண்றேன் அப்படின்னு இருக்கலாம். எதுவும் இல்லாமல் அப்பயும் வந்து பிஓக்கையும் எடுக்காம, எதையும் எடுக்காம, எந்த விதமான ரிசால்வ் எடுக்காம, ஸ்ரீநகரனுடைய அது ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய அந்த ப்ராப்ளத்தையும் ரிசால்வ் பண்ணாம அப்படியே அவங்க கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம வந்தோம். நம்ம வந்து வெற்றி பெற்ற பிறகும் அதுக்கப்புறம் நிறைய வந்து பேச்சுவார்த்தைகள், உடன்படிக்கைகள் நிறைய நடந்தது. நம்மால் வந்து மறக்க முடியாது. அது சிம்லாவுடைய உடன்படிக்கை நடந்தது. அப்புறம் வந்து நமது மறைந்த மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பஸ் பயணத்தில் வந்து சென்றார்கள் லாகூர். அங்க வந்து அவருடைய பயணம் செல்லும் போது அவங்க வந்து கார்கில் வார் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. வந்து முடிஞ்சோடனே கார்கில் அட்டாக் வந்து பண்ணாங்க. அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது, அவர்களோடு நட்பு பேணுவது அப்படிங்கிறது எப்படின்னா, சீனர்களோடு நட்பு பேணுவது மாதிரி. எப்ப தாக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. இந்தோ சீனி பாய் பாய்ன்னு எப்படி நம்மளை வந்து திருப்பி அடிச்சானோ அதே மாதிரி அதை விட மோசமானவர்கள் இவர். ஆகையால் அவர்களோடு போயிட்டு நம்ம வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், அதுக்கு ஒரு நாடு வந்து நமக்கு மத்தியஸ்தம் பண்ணணும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இரண்டாவது தீவிரவாதம். அவங்க வந்து நமக்கு தீவிரவாதத்தால் இந்தியாவை சிதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது 1980 இருந்து, இன்று இன்னிலேருந்து இல்லை, 1980 இருந்து இந்தியாவை சிதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது பல பேச்சுவார்த்தைகள் நடந்து ஆகிவிட்டது. பல வந்து பிரைம் மினிஸ்டர் போயிட்டு அங்கேருந்து வந்தாச்சு. பல மீட்டிங்ஸ் வந்து இருந்தது. ஈவன் கார்கிலுக்கு முக்கியமான காரணமா வந்து முஷரஃபையே நம்ம வந்து அழைத்தோம், இங்க விருந்தாளியாக அழைத்தோம். ஸோ அப்படி வந்து இருகரம் நீட்டி அவர்களுக்கு வந்து எல்லா விதமான அந்த பேச்சு வார்த்தைகள் எல்லாத்திலையும் ஈடுபட்டாச்சு. 2008 26/11 மறக்க முடியுமா? அவ்வளவு பெரிய சேதம் நடந்தது. அப்பொழுது இருந்த நமது மறைந்த பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் ரொம்ப சாந்த குணமுடையவர். நம்ம எதுவும் சண்டைலாம் போட வேண்டாம் அப்படின்ட்டாரு. எந்த தாக்குதலும் நம்ம வந்து செய்யல. அவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் அது 26/11. ஆகையால் நம்ம எவ்வளவு சாந்தமாக போக வேண்டுமோ, அமைதியாக செல்ல வேண்டுமோ, அமைதி மார்க்கத்தை பின்பற்ற வேண்டுமோ, எல்லாத்தையும் நம்ம பண்ணியாச்சு. அதையும் தாண்டி அவர்கள் இப்போ வந்து மிகப்பெரிய அட்டூழியத்தில் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். அதற்கான தகுந்த பதிலடியை இப்போது வந்து இராணுவத்தால் கொடுக்கக்கூடிய அந்த பதிலடிக்கு வந்து இறங்கியிருக்கோம். நிச்சயமா அதை நம்ம கொடுத்தே தீரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றோம்.
ஓகே சார், எல்லையோர பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவுமே பாகிஸ்தான் இராணுவத்தினர் நம்மளை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் பாகிஸ்தான் கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரியுது சார். இப்போ அணு ஆயுதம் வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
<laughs> இல்ல இல்ல இல்ல, அவங்க இறங்கி வரல, அவங்க பயந்து விட்டார்கள், மண்டியிட்டு விட்டார்கள், அரண்டு போயிருக்காங்க. நம்ம தமிழ்ல சொல்லணும், அரண்டு போயிருக்காங்க. அவருடைய எல்லோரும் கவனித்திருப்பார்கள், நேயர்களும் கவனித்திருப்பார்கள். அவருடைய வந்து செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங் ஒன்று நடந்தது. அதுல அவருடைய வந்து பிரைம் மினிஸ்டர், அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதி, டிஃபென்ஸ் மினிஸ்டர், அப்புறம் வந்து செக்யூரிட்டி கவுன்சிலை சார்ந்தவர்கள் எல்லோரும் வந்து அந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா பேரஞ்ச மாதிரி இருந்தது ஒவ்வொருத்தனோட முகமும். யார்கிட்டும் கம்பீரம் இல்லை, அந்த ஒரு தெளிவு கிடையாது. அந்த எப்படி நம்ம அடுத்த விஷயத்துக்கு எப்படி எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உற்சாகம் அவர்களிடம் காணவில்லை. அது மாதிரி ஒரு நிலை அவர்களிடம். எப்படியாவது வந்து இந்த போரை நிறுத்த வேண்டும். நவாப் ஷரீப் சொல்லியிருக்காரு, இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர், அவருடைய வந்து சகோதரர் அவர், எப்படியாவது நீ இந்த போரை நிறுத்திவிடு.
ஷபாஸ் ஷெரீப் தான் அண்ணன்.
ஆமா அண்ணன், நீ எப்படியாவது இந்த போரை நிறுத்துவதற்கான வழியை நீ தேடு அப்படின்னு இருக்காரு. போர் வந்தால் நிச்சயமாக பாகிஸ்தான் தோற்றுவிடும். ஒரு வாரம் கூட அந்த போர் வந்து நிலைக்காது. மிக மோசமான நிலையில் சென்று விடுவார்கள். பொருளாதாரத்திலாக இருக்கட்டும், எதுல இருக்கட்டும். போர் தளபதியிலிருந்து யாரும் சரி கிடையாது. ராணுவ வீரர்கள் ஓடிவிட்டார்கள். டெசர்டேஷன் சொல்லுவோம். ஓடிவிட்டார்கள் ராணுவத்தை விட்டு பல பேர், ஆயிரக்கணக்கானோர் ஓடிவிட்டார்கள். ராணுவ அதிகாரிகள் வந்து ரெசிக்னேஷன் கொடுக்குறாங்க. ராணுவ அதிகாரிகளுடைய குடும்பத்தை வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியும் போர் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு. ஸ்பெஷல் ஃபோர்ஸை சேர்ந்த ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து உரையாடும் பொழுது, நாங்கள் ராணுவத்தை பின்னோக்கி சென்று விட்டால் நீங்க முன்னாடி இருந்தீங்கன்னா இந்திய ராணுவத்தை வரவிடாமல் தடுங்கள் அப்படிங்கிறாங்க. பொதுமக்களை வந்து சண்டையிட சொல்றாங்க, நாங்க பின்னாடி ஓடி போயிடுவோம், நீங்க வந்து இந்திய ராணுவத்தோடு எதிர்த்து நின்று சண்டை போடுங்க அப்படிங்கிறாங்க. அதான் அவர்களுடைய நிலை, பரிதாபமான நிலை. ஆகையால் அவர்கள் வந்து இறங்கி வந்து விட்டார்கள்லாம் ஒன்றும் கிடையாது. மிக மோசமான நிலையில் அவர்கள் வந்து பயந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து மண்டியிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிகச் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, அவங்களுடைய வந்து பாகிஸ்தான் மிலிட்டரி அகாடமின்னு அந்த அதுல வந்து ராணுவ அதிகாரிகள் பாசிங் அவுட் பரேட், அவர்கள் வந்து அதிகாரியாக பொறுப்பேற்கும் நாள் அன்னைக்குதான் அதிகாரி ஆகிறாங்க ட்ரைனிங் முடிச்சு.
ஓகே.
அவர்களிடம் உரையாற்றும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, நீங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து நாங்க ரொம்ப ட்ரை பண்றோம், ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை, டிரான்ஸ்பரன்சியான ஒரு இன்வெஸ்டிகேஷனை கொண்டா வந்து இதற்கு முடிவு காண்பதற்கு அப்படிங்கிறார். அவர் என்ன பேசியிருக்கணும் அந்த இளைஞர்கிட்ட, அந்த இராணுவத்தில் வந்து அதிகாரியாக பொறுப்பேற்கக்கூடிய அந்த இளைஞர்களிடம் என்ன பேசியிருக்கணும்? நீங்கள் தான் வந்து பாகிஸ்தானுடைய வந்து தூண் வீரர்கள், இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்கள், தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் எதிரிகளுக்கு அப்படின்னு தானே வீர வந்து பேச்சு பேசியிருக்கோம். அதுல இருந்தே அவருடைய நிலை தெரிகின்றது. ஆகையால் மிகவும் பரிதாபமான நிலையில் பாகிஸ்தான் இருக்கின்றது. அந்த நிலையை பார்க்க முடியாமல் மனம் நொந்து வெந்து நிறைய நம்முடைய தமிழகமாக இருக்கட்டும், இந்தியாவை சேர்ந்த பல தலைவர்கள், பல பொதுமக்கள் வந்து எப்படியாவது அவங்களை காப்பாத்திடலாம், ஏன்னா நம்ம சகோதரர்கள் என்ன செஞ்சாலும் நம்ம சகோதரர்கள், இந்தியாவை தாக்கினாலும் நம்மளுடைய சகோதரர்கள், இந்திய மக்களை தாக்கி கொன்றாலும் அவர் நம்மளுடைய சகோதரர்கள், இந்தியாவில் வந்து தீவிரவாதத்தை கொண்டு வந்து 1980 இன்று வரை இந்தியாவை வந்து முன்னேற விடாமல் உலக நாடுகளிடம் வந்து மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் மிகப்பெரிய ஒரு களங்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நாடாக இருந்தாலும் அவர்கள் நம்மளுடைய சகோதரர்கள் அப்படி நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அந்த சிம்பத்தைசர்ஸ்லாம் நிறைய பேர் இந்தியாக்குள்ளேயே இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க.
அந்த சிம்பத்தைசர்ஸ் அவங்கள பார்த்து அனுதாபப்பட்டா கூட ஓகே சார், அது ஒரு பக்கம் இருக்க, நிறைய பேர் நம்ம இராணுவத்தையும் நம்ம பிரதமர் அவர்களையும் நம்ம நாட்டையுமே தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, பொதுமக்கள் வந்து சரியான பதிலடி கொடுக்கணும். நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இராணுவத்தை வந்து குறை கூறுவது, இராணுவத்தை குறை கூறுறது வந்து ஒரு இது வந்து புதுசு கிடையாது. இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் முறையெல்லாம் கிடையாது. நீங்க பாலகோட் ஸ்ட்ரைக் நடந்தப்ப என்ன சொன்னாங்க? எதிர்கட்சியாக இருந்த congress என்ன சொன்னாங்க? இவர்கள் வந்து செய்யவே இல்லை, ஸ்ட்ரைக் பண்ணவே இல்லை, போவே இல்லை, எங்கள்கிட்ட வந்து நீங்க வந்து எவிடன்ஸ் காமிங்க. இது யார் சொன்னாங்க? பாகிஸ்தான் சொன்னிச்சு. இந்திய ராணுவம் எங்களுடைய எல்லைக்குள் வரவே இல்லை, வந்து அவங்க ஸ்ட்ரைக் பண்ணலன்னு முதல்ல சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க, வந்தாங்க, குண்டு போட்டாங்க, ஆனா மரம் தான், அந்த அங்கிருந்து சில மரங்கள் சேதமாச்சு, அவங்க போயிட்டாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் அவங்க சொன்னாங்க, இல்ல இவங்க வந்தாங்க, மிகப்பெரிய சேதத்தை செய்து விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தான் காரன் கூட நாளாக நாளாக அவன் வந்து ஒத்துக்கிறான், பெரிய வந்து நமக்கு சேதமாச்சு, அவங்க வந்தாங்க, ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னு. இன்று வரை நம்முடைய எதிர்கட்சியாக இருக்கின்ற தேசிய அளவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சியாக இருக்கின்ற congress இன்று வரை வந்து அதை வந்து ஒரு ப்ரொபகண்டா, அவங்க வந்து பொய் சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு வந்து எவிடன்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எவிடன்ஸ் கேட்டதை கேட்டு விமானப்படையினுடைய PRO டெல்லியில வந்து அவர் வந்து பத்திரிகையை சந்தித்து அவர் சொல்றாரு, நாங்க போனோம், இது மாதிரி இதுதான் எவிடன்ஸ், நாங்க வந்து அட்டாக் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. ஆனால் இன்று கூட சோ கால்டு அவங்களுடைய வந்து மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், மீடியா பர்சனாலிட்டிஸ், அவர்களுக்கு வந்து தலைவர்கள் எல்லோருமே சொல்றாங்க இது வந்து ஒரு பொய்யுரை அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையால் அவர்கள் இந்தியாவையும் நம்பவில்லை, இந்திய இராணுவத்தின் மீதும் அவர்களுக்கு பற்று கிடையாது. அவர்களுக்கு பற்று என்பது யார் மீது இருக்கு அப்படின்னா, அண்டை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மீது, அவர்களுடைய சகோதர சகோதரிகள் மீது. அப்புறம் வந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு சீக்ரெட் உடன்படிக்கை போட்டுள்ள சீனாவின் மீது அவர்களுக்கு வந்து பற்றும் பாசமும் எப்பொழுதுமே அதிகமா உண்டு. அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஓகே சார், இப்போ இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு ஐநா அவையில நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு உறுப்பினர், நிரந்தர உறுப்பினர் அவங்க யோச்சனா பட்டேல் அவர்கள் பாகிஸ்தானுடைய நிலையை எடுத்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கவாஜாவே சொல்றாரு, அங்க பல தசாப்தங்களா இது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி அளித்து அவங்கள வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட நாடு ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது நீங்க எப்படி நம்பலாம் அப்படின்ட்டு ஐநா அவையிலேயே பேசியிருக்காங்க. ஐநா மூலமா அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காண வாய்ப்பு இருக்கா?
ஐநா மூலமாக என்று எங்கு யாருக்குமே தீர்ப்பு கிடைச்சது கிடையாது. யாருக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்கு ஐநா மூலமாக? ஐநா மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஒரு முக்கியமான நாடு மீது பிரஷர் எப்படி கொடுக்கறதுன்னு அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்ப இந்தியா வந்து போர் தொடுக்காமல் இருப்பதற்கு என்ன பிரஷர் கொடுக்கலாம், அது வந்து யார் வீட்டோவை யூஸ் பண்ணலாம், யாருடைய பவரை யூஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு காலமாக தீவிரவாதம் இந்தியாவில மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கு. ஐநா என்ன செஞ்சுச்சு? எந்த நாட்டிற்காக ஐநா தீவிரவாதத்திற்காக என்ன செய்தார்? ஏன்னா யுஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து நிறைய இடத்துக்கு போயிருக்கு, நிச்சயமாக உதவி இருக்கின்றார்கள். ஆனால் முழுமையான ஒரு பெரிய நடவடிக்கை அப்படிங்கிறது யாருமே எடுக்கல. ஐநாவுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸையும் வந்து வீட்டோ கொடுக்காம எல்லாரும் வந்து ஓகேன்னு சொல்லாம அவங்க வந்து அனுப்ப முடியாது, ஒரு நாட்டுக்கு அனுப்ப முடியாது. எல்லா நாடுகளும் ஓகே சொல்லும். செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லும். அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு இவர்களால் வந்து எதுவும் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் எதுவும் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது.
நாளைக்கு பிரதமர் அவர்கள் தலைமையில நம்ம ஒரு மீட்டிங் நடத்த இருக்கோம் இந்தியா சார்பில். அந்த மீட்டிங்ல என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு? அடுத்த கட்ட போர் பண்ணலாமா இல்ல அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாமா அப்படின்னு முடிவுகள் எடுக்கப்படுமா சார் நாளைக்கு?
அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப கிளியரா சொல்லிருக்காங்க. அதாவது டெரரிசத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்றப்ப அமைதியையும் எங்களோட வந்து அதே சமயத்துல டிஸ்கஸ் நீங்க பண்ண முடியாது. ஒரு கையில டெரரிசத்தை வந்து நீங்க வந்து வச்சுட்டு இருக்கீங்க, டெரரிசத்தால் எங்களை தாக்குறீங்க, இன்னொரு கையை நீட்டி எங்களோட அமைதி பேசுங்கிறீங்க. ஆகையால இரண்டும் ஒன்றாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு திரு ஜெய்சங்கர் அவர்களும் கூறிவிட்டார்கள். இதை வந்து பல முறை வந்து மூத்த தலைவராகிய அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறார்கள், திரு modi அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த முறை நிச்சயமாக பலத்த அடி கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. சோ அந்த பலத்த அடி எங்கு எப்பொழுது என்று அப்படிங்கிறது வந்து ராணுவ ரகசியம், அது யாருக்கும் தெரியாது. அதை பற்றி என்னாலும் எதுவும் கூற முடியாது.
ஓகே. இது போன்ற ஒரு போர் வந்துச்சு அப்படின்னா சீனா வந்து இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை பேக் பண்றாங்கன்னு ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஸோ உலகத்தில் பெரிய வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் யாருக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு?
இது ரொம்ப ப்ரிமெச்சூரான ஸ்டேட். சீனா வந்து தகவல் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. சீனா நாங்க பாகிஸ்தான் எங்களுடைய ஆல் வெதர் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. நாங்க ரொம்ப உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்கொயரி, அதாவது வந்து நியூட்ரல் என்கொயரி பண்றது வந்து சரிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்கள் சொன்னதுனால நம்ம ஒன்றும் சேஞ்ச் ஆகிட போறதில்ல. அவர்கள் தன்னுடைய நாட்டினுடைய நிலை இப்ப வந்து நம்மளுடைய வீரர்களோடு அவங்களுக்கு கால்வான் வேலையில் பெரிய கிளாஷ் வந்ததோ, அவர்கள் 50க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை இழந்தார்களோ, எப்பொழுது ராணுவம் அவர்களுக்கு எதிர்த்து நம்மளுடைய ராணுவம் வந்து அங்க வந்து நம்ம டிப்ளாய் ஆனோமோ, அப்பொழுதே இந்தியாவை தாக்க முடியவில்லை அவர்களால். அவர்களுக்கு தெரியும், இந்தியாவை தாக்கினால் நம்ம உலகத்தினுடைய 3வது மிகப்பெரிய ராணுவமாக இருந்தாலும் இந்திய ராணுவத்தை தாக்கும்போது நாம் மிகப்பெரிய சேதத்தை அடைந்து விடுவோம் நம்ம நாடு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் வந்து இந்த பாகிஸ்தானுக்காக அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு பெரிய ஒரு கன்வென்ஷனல் வார்க்கு ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வருவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு போர் நடக்கும், பட் இந்தியா வெற்றி பெறுங்கிறது தான். இந்தியாவோட வந்து இந்த வருடத்துக்கு உண்டான வருட பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், இந்த போரும் சேர்ந்து நடக்கும்.
கொரோனா தொற்று திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.